நான் மத்திய மேற்கு மாநிலங்களில் விரிவுரைகள் கொடுத்துக் கொண்டிருந்த சமயம் அங்கேயே ஏதோ ஒரு இடத்தில் நிரந்தரமாக குடியேறினால் அங்கு அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்று விரும்பினேன். நான் தொலைதூரம் பயணம் செய்தேன். இருந்தாலும் அந்த ஆசை என் மனதை விடவில்லை. ஒரு நாள் மாலை நான் வாஷிங்டன் நகரத்தில் ஸ்போக்கன் என்ற இடத்தில் ஒரு விடுதியில் ஒரு இருக்கையில் முழுவதுமாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பொழுது என் கவனத்தை நகரவிடாமல் அமைதியாக செயலற்ற முறையில் ஒரு பெரிய கூட்டத்தில் பின்வருமாறு பேசுவதாக கற்பனை செய்தேன். இங்கு இருக்க மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சிறந்த வாய்ப்பிற்காக நான் பிரார்த்தனை செய்திருக்கிறேன். மனக்கண்ணில் கற்பனை பார்வையாளர்களை நிஜமாக பார்த்தேன். அதன் நிஜத்தன்மையை என்னால் உணர முடிந்தது. நான் ஒரு நடிகனைப் போல் திரைப்படமாக அந்த நாடகத்தை கண்டேன். இந்த மனப்படத்தை என் ஆழ் மனதிற்கு தெரிவித்ததினால் அது தன் வழியில் இந்த சம்பவத்தை நிஜமாக மாற்றிவிடும் என்று திருப்தி அடைந்தேன். அடுத்த நாள் காலை தூங்கி எழுந்தவுடன் ஒருவித அமைதியையும் திருப்தியையும் உணர்ந்தேன். சில நாட்களிலேயே மத்திய மேற்கில் ஒரு நிறுவனத்தை எடுத்து நடத்த கூறி ஒரு தந்தி வந்தது. நானும் அதன்படியே செய்தேன். அதை நான் பல வருடங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக அனுபவித்தேன். இங்கு கூறப்பட்ட முறை மனதில் திரைப்படமாக காணும் முறை என்று அழைக்கப்பட்டு பலரின் வரவேற்பையும் பெற்றது. மக்கள் இந்த அற்புதமான முறையை பயன்படுத்தி பலன்கள் கண்டதாக என்னுடைய வானொலி நிகழ்ச்சிகள் மற்றும் வாராந்திர பொது மேடை பேச்சின் பொழுது பலர் என்னிடம் கூறியுள்ளனர். தங்கள் வீடு மற்றும் சொத்தை விற்க விரும்பியவர்கள் ஒரு தொகையை சரியானது என்று முதலில் தங்களை திருப்திப்படுத்திக் கொள்ளுமாறு பரிந்துரைக்கிறேன். பிறகு அளவற்ற ஆற்றலானது அந்த சொத்தை மிகவும் விரும்பி அதன் மூலம் செழிப்படையக்கூடிய ஒருவரை ஈர்க்கும் என்று கூறுகிறேன். இதை செய்து முடித்த பிறகு அவர்கள் தங்கள் மனதை அமைதியாக்கி இந்த எண்ணங்களை விட்டுவிட்டு தூக்க மயக்க நிலைக்கு சென்று மனதின் முயற்சிகளை குறைக்க வேண்டும் என்று ஆலோசனை சொல்கிறேன். பிறகு காசோலையை கையில் வாங்கிவிட்டது போல் மகிழ்ச்சி அடையும் உணர்வை மனதில் படமாக்கி அதற்காக நன்றி கூறி மனதில் கண்ட திரைப்படத்தின் இயற்கை தன்மையை உணர்ந்தபடியே உறங்க வேண்டும். அது புறவாழ்வில் நடந்த நிஜமாக கருத வேண்டும். ஆழ்மனது இதை படிவங்களாக ஏற்று வாங்குபவரையும் விற்பவரையும் ஒன்று சேர்க்கும். நம்பிக்கையின் ஆதரவுடன் இந்த மனதில் பதிந்த படமானது நிஜமாக உருவெடுக்கும். அடுத்து போதுவா முறை அப்படின்னு ஒரு முறையை பற்றி சொல்கிறாங்க. பிரான்ஸ் நாட்டு ரூசோ நிறுவனத்தின் பேராசிரியர் சார்லஸ் போதுவா அவர் ஒரு அபார உளவியல் நிபுணர் மற்றும் New Nancy School of Healing என்ற நிறுவனத்தின் ஆய்வு இயக்குநராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அவர் ஆழ்மனதில் சிறந்த முறையங்கள் விஷயங்கள் பதிவு செய்ய அனைத்து முயற்சிகளும் மிக குறைவாக இருக்கும் ஒரு தூக்க மயக்க நிலையே சிறந்தது என்று கற்றுக் கொடுத்தார். பிறகு ஒரு அமைதியான செயலற்ற ஆனால் புரிந்து கொள்ளுதலுடன் இருக்கும் வகையில் ஒரு பிம்பமாக தன் எண்ணத்தை ஆழ் மனதிற்கு எடுத்து சொல்வார். அவரது முறை கீழ்வருமாறு. ஆழ் மனதில் ஒரு எண்ணத்தை விதைக்க எளிமையான வழி அந்த எண்ணத்தை ஒருங்கிணைத்து நினைவில் சுலபமாக பதிவு செய்ய ஒரு சுருக்கமான சொற்றொடராக கூட்டி தாலாட்டு போல் மீண்டும் மீண்டும் அதனை கூறுவது.
பல வருடங்களுக்கு முன் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தைச் சேர்ந்த ஒரு இளம்பெண் ஒரு உயிலினால் கசப்பான குடும்ப வக்காலத்து ஒன்றில் போராட வேண்டியதாயிற்று. அவளது கணவர் முழு சொத்தையும் அவள் பெயருக்கு எழுதி வைத்துவிட்டு இறந்து போயிருந்தார். அவரது முதல் திருமணத்தில் பிறந்த குழந்தைகள் அந்த உயிலை உடைக்க கடினமாக சண்டையிட்டனர். போதுவா முறை அவளுக்கு விளக்கப்பட்டதும் அவள் செய்தது இதுதான். அவள் தன் உடலை தளர்த்தி ஒரு நாற்காலியில் அமர்ந்து தூக்க நிலைக்கு சென்று தன் கருத்தை ஒருங்கிணைத்து ஆறு வார்த்தைகள் கொண்ட சொற்றொடராக மாற்றி தன் நினைவகத்தில் சுலபமாக பொறித்தாள். தெய்வீக ஆணைப்படி இது முடிவடைகிறது. இந்த வார்த்தைகள் மூலம் ஆழ்மனதின் சட்டத்தின்படி வேலை செய்யும் அளவற்ற ஆற்றலானது நல்லிணக்க கொள்கையின் மூலம் நல்லதொரு தீர்வை கொடுக்கும். அவள் இந்த முறையை தினமும் இரவில் தொடர்ந்து பத்து நாட்களுக்கு செய்தாள். அவள் தூக்க நிலைக்கு வந்த பிறகு மெதுவாக மெல்லிய குரலில் உணர்ச்சிபூர்வமாக பின்வருமாறு கூறுவாள். தெய்வீக ஆணைப்படி இது முடிவடைகிறது. இதையே மீண்டும் மீண்டும் கூறுவதால் உள்ளுக்குள் ஒருவித அமைதியும் சலனமற்ற நிலையும் ஏற்படும். பிறகு வழக்கம் போல் உறங்கச் சென்றாள். பதினோராம் நாள் காலை மேலே கூறிய முறையை உபயோகித்த பின்னர் ஒருவித நல்லுணர்வுடன் எழுந்தாள். அந்த வேலை முடிந்தது என்ற நம்பிக்கையுடன் அன்றே அவள் வக்கீல் அவளை அழைத்து எதிர்க்கட்சியினர் மற்றும் அவர்களது வக்கீல் சமாதான உடன்படிக்கைக்கு வர விரும்புவதாக கூறினார். ஒரு நல்லிணக்க உடன்படிக்கையை அடைந்து வக்காலத்து முடிந்தது. இப்போ வந்து தூங்கும் நுட்பத்தை பற்றி சொல்கிறாங்க. தூக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த விஷயங்களை சொல்லுங்கன்னு சொன்னாங்களே, இப்போ வந்து தூங்கும் நுட்பம் அப்படின்றத விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. ஒரு தூக்க மயக்க நிலையை அடைவதால் முயற்சி குறைகிறது. உணர்மனது பெரும்பாலும் தூக்க நிலைக்கு சென்று விடுகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் நம் ஆழ்மனதானது நாம் தூங்க செல்வதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பும் தூங்கி எழுந்தவுடனும் தான் அதிகம் வெளிவரத் துடிக்கிறது. இந்த நிலையில் எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் ஆசையை நடுநிலைப்படுத்தி உங்கள் ஆழ்மனது அவற்றை ஏற்றுக்கொள்ளாதிருக்கச் செய்வதை தடுக்கலாம். அழிவை ஏற்படுத்தும் ஏதேனும் ஒரு பழக்கத்தை நீங்கள் விட்டுவிட விரும்புவதாக நினைப்போம். ஒரு நல்ல சௌகரியமான நிலையில் அமர்ந்து உங்கள் உடலை தளர்த்தி அசைவற்ற நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். தூக்க நிலைக்கு சென்று மீண்டும் மீண்டும் ஒரு தாலாட்டு போல் நான் இந்த பழக்கத்திலிருந்து முழுமையாக விடுபட்டு விட்டேன், அமைதி மற்றும் நல்லிணக்கமே என்னை ஆள்கிறது என்று சொல்லி பழகுங்கள். மேலே கூறப்பட்டதை மெதுவாக மெல்லிய குரலில் அன்போடு ஐந்து அல்லது பத்து நிமிடங்களுக்கு இரவிலும் பகலிலும் மீண்டும் மீண்டும் கூறுங்கள். ஒவ்வொரு முறையும் இந்த வார்த்தையை நீங்கள் கூறும் பொழுது இதன் உணர்ச்சி மதிப்பு அதிகரிக்கிறது. எதிர்மறையான பழக்கத்தை தொடர வேண்டும் என்ற ஆசை மேலோங்கும் பொழுது இந்த முறையை உங்களுக்கு நீங்களே உரக்கச் சொல்லுங்கள். இதன் அர்த்தம் உங்கள் ஆழ் மனதிற்குள் ஏற்றுக்கொள்ளச் சொல்லி ஒரு எண்ணத்தை விதைக்கிறீர்கள். அதனால் குணமடைவது தொடர்கிறது. அடுத்து நன்றி சொல்லும் நுட்பம். gratitude னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்கள், அப்போ தான் நல்லது நம்ம தேடி வரும் அப்படின்னு. ஸோ நன்றி சொல்லும் நுட்பம். பைபிளில் பால் கூறுகிறார், நாம் நம் வேண்டுதல்களை போற்றுதலோடும் நன்றி உணர்வோடும் தெரியப்படுத்த வேண்டும் என்று. இந்த எளிய பிரார்த்தனை முறையை சில அசாதாரண பலன்கள் தொடர்கிறது. நன்றியுள்ள இதயம் ஆக்கப்பூர்வமான ஒரு பிரபஞ்சத்திற்கு மிக அருகாமையில் உள்ளது. இது எண்ணற்ற ஆசீர்வாதங்களை செயல் மற்றும் விளைவு என்ற பிரபஞ்ச விதி மூலமாக நமக்கு பொழிகிறது.
உதாரணத்திற்கு ஒரு தந்தை தன் மகனுக்கு அவன் கல்லூரி படிப்பை முடித்தவுடன் ஒரு கார் வாங்கித் தருவதாக சத்தியம் செய்கிறார். அந்த மகன் இன்னும் அந்த வண்டியை பெறவில்லை. இருந்தாலும் அதற்காக மகிழ்ச்சி அடைகிறான். நன்றி உணர்வோடு இருக்கிறான். அது ஏற்கனவே கிடைத்துவிட்டது போல். அவன் தந்தை தன் சத்தியத்தை நிறைவேற்றுவார் என்று அவனுக்கு தெரியும். அதனால் புற நிலையில் அது இன்னமும் கிடைக்கவில்லை என்றாலும் அவன் நன்றியோடு மகிழ்ச்சியோடும் இருக்கிறான். அவன் அதை மனதில் நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் பெற்றுக்கொண்டு விட்டான். திரு புரோக் அவர்கள் இந்த நுட்பத்தை பயன்படுத்தி சிறப்பான பலன்கள் எப்படி அடைந்தார் என்பதை நான் எடுத்து காட்டுகிறேன். அவர் பண பாக்கி அதிகரித்து கொண்டே போகிறது. எனக்கு வேலையும் இல்லை. எனக்கு மூன்று குழந்தைகள் இருக்கிறார்கள். பணம் இல்லை. நான் என்ன செய்வது என்றார். மூன்று வாரங்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு இரவும் காலையும் நன்றி தந்தையே என் செல்வங்களுக்கு என்றார். இதை அமைதியாக ஓய்வாக நன்றி உணர்ச்சி மனதை ஆதிக்கம் செய்யும் வரை கூறினார். அவர் தன்னுள் இருக்கும் அளவற்ற சக்தி மற்றும் ஆற்றலிடம் பேசுவது போல் கற்பனை செய்து இப்படி கூறினார். கண்டிப்பாக அவரால் அந்த ஆற்றலையும் சக்தியையும் பார்க்க முடியாது. ஆன்மீக கருத்துடன் செல்வத்தின் படம் தான் முதல் காரணம். அவருக்கு தேவையான பணம், பதவி மற்றும் உணவை தரும் என்ற அறிவுடன் இதை பார்த்தார். அவர் எண்ணம், உணர்வு எந்த தடையும் இல்லாமல் அவற்றை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு நன்றி தந்தையே என்று திரும்ப திரும்ப சொல்வதன் மூலம் மீண்டும் மீண்டும் அவருடைய மனமும் இதயமும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்திற்கு உயர்கின்றது. மனதில் பயம், சிந்தனை குறைபாடு, ஏழ்மை மற்றும் துன்பம் வரும் போதும் மேலும் அடிக்கடி தேவைப்படும் பொழுதெல்லாம் உங்களுக்கு நன்றி தந்தையே என்று சொல்வார். நன்றி மனப்பான்மையை நிலைநிறுத்துவதன் மூலம் அவருடைய மனதை செழுமையாக மாற்றி சீரமைக்க முடியும் என்று அவருக்கு தெரியும். இந்த பிரார்த்தனையின் தொடர் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். மேற்கூறியபடி பிரார்த்தனை செய்த பின் இருபது வருடங்களாக தான் பார்க்காத முன்னாள் முதலாளியை பார்த்தார். அந்த மனிதர் அவனுக்கு ஐநூறு டாலர்கள் கடனாக பணமும் பதவியும் கொடுப்பதாக கூறினார். இன்று திரு புரோக் அவர்கள் தான் பணிபுரியும் நிறுவனத்தின் வைஸ் பிரசிடென்ட். சமீபத்தில் அவர் என்னிடம் கூறியது, நன்றி தந்தையே என்று சொல்வதன் அற்புதத்தை நான் மறக்க மாட்டேன். அது எனக்கு அற்புதங்கள் செய்துள்ளது. அடுத்து உறுதிமொழி முறை. அதாவது உறுதிமொழி நம்ம சொல்லும்போது அது எப்படிப்பட்ட முறையில் நம்ம சொல்லணும், எந்த மாதிரி விதத்தில் சொல்லணும் அப்படின்றத சொல்கிறாங்க. உண்மையை நாம் எந்த அளவிற்கு புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பொறுத்தே உறுதிமொழியின் பலன் செயல்படுகிறது. பலனில்லாமல் விரயமாக திரும்ப திரும்ப சொல்லப்படும் பிரார்த்தனை வீணானது. உறுதியின் சக்தி நிச்சயமான நேர்மறை எண்ணங்கள் புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதில்தான் உள்ளது. உதாரணமாக ஒரு சிறுவன் மூன்றுடன் மூன்றை கூட்டி கரும்பலகையில் ஏழு என்று எழுதுகிறான். அந்த ஆசிரியர் கணித முறைப்படி மூன்றுடன் மூன்று சேர்த்தால் ஆறு என்று உறுதியாக கூறுவார். ஆகையால் அச்சிறுவன் அந்த எண்ணை மாற்றி விடுவான். அந்த ஆசிரியர் கூறியதால் மூன்றுடன் மூன்று சேர்ந்தால் ஆறு உருவாகுவதில்லை. அது ஏற்கனவே கணித உண்மையினால் உருவாக்கப்பட்டது. கணித உண்மையே அந்த சிறுவனை கரும்பலகையில் விடையை மாற்றி எழுத காரணமானது. நோயுற்றிருப்பது அசாதாரணமானது.
ஆரோக்கியமாக இருப்பது சாதாரணமானது. உங்களுடைய இருப்பின் உண்மை ஆரோக்கியமே ஆகும். ஆரோக்கியம், ஒற்றுமை மற்றும் அமைதியை உறுதி செய்யும் பொழுதும், இவைகள் உங்களுடைய இருப்பில் காணப்படும் பிரபஞ்சத்தின் கொள்கை என்பதை உணரும் பொழுதும், உங்களுடைய நம்பிக்கை மற்றும் உறுதியான புரிதலை பொறுத்து உங்களுடைய ஆழ்மனதில் எதிர்மறை உதாரணங்களை நீங்கள் மாற்றி அமைப்பீர்கள். வாழ்க்கையின் கொள்கைகளுக்கு நீங்கள் கட்டுப்படுவதை பொறுத்துத்தான் இந்த உறுதிமொழி முறையில் பலன்கள் காண்பீர்கள். ஒரு நிமிடம் கணித கொள்கை இருப்பதாகவும் குறை ஒன்றும் இல்லை என்றும், உண்மையின் கொள்கை இருப்பதாகவும் ஆனால் நேர்மையின்மை என்று இல்லை என்றும் வைத்துக்கொள்வோம். ஆற்றலுக்கு கொள்கை உள்ளது, அறியாமைக்கு இல்லை. நல்லிணக்க கொள்கை உள்ளது, வேற்றுமைக்கு இல்லை. ஆரோக்கியத்திற்கு கொள்கை உள்ளது, நோய்க்கு இல்லை. நிறைவுக்கு கொள்கை உள்ளது, ஏழ்மைக்கு இல்லை. இங்கிலாந்தில் ஒரு மருத்துவமனையில் பித்தப்பை கற்கள் நீக்கப்பட வேண்டி இந்த எழுத்தாளரின் சகோதரி அனுமதிக்கப்பட்ட பொழுது இந்த முறை தேர்ந்தெடுக்கப்பட்டது. வழக்கமாக கதிர்வீச்சு மற்றும் ஏனைய மருத்துவ பரிசோதனைகளை பொறுத்தே நிலைமை விளக்கப்பட்டது. அவள் தனக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளும்படி என்னிடம் கேட்டுக்கொண்டாள். நாங்கள் ஆறாயிரத்தி ஐநூறு மைல் தூரத்தில் இருந்தாலும் நேரம் மற்றும் இடம் அறியாதது மனதின் கொள்கை. அளவற்ற ஞானம் எல்லா இடத்திலும் முழுவதுமாக உள்ளது. எனக்கு தோன்றிய அனைத்து அறிகுறிகளையும் முற்றிலுமாக பின்னிழுத்து கொண்டேன். நான் உறுதிமொழி ஒன்றை கூறினேன். இந்த பிரார்த்தனை என் சகோதரி கேத்ரினுக்காக. அவள் எந்த பதட்டமும் இல்லாமல் தளர்வாக, சமமாக, அமைதியாக, அமைப்பு கலையாமல் இருக்கிறாள். அவள் உடலை உருவாக்கிய அவள் ஆழ்மனதின் உள்ளிருக்கும் ஆற்றல் இப்பொழுது ஒவ்வொரு நரம்பு, சதை, அணு, எலும்பு ஆகியவற்றை அவள் மனதில் ஏற்கனவே பதிந்துள்ள சிறந்த முறைக்கு திரும்புகின்றது. அமைதியாக, மெதுவாக உள்ளே இருந்து சிதைந்த எண்ணப்பதிவுகளை நீக்கி கரைத்து வாழ்க்கை கொள்கையின்படி தன் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் ஆயுளும் முழுமையும் அழகும் பெறுகிறாள். இப்பொழுது அவள் குணமாக்கும் எண்ணங்களை பெற தனக்குள் அது ஆறாக பெருகி ஓடி முழுமையான ஆரோக்கியத்தையும் அமைதியும் பெற தயாராக உள்ளாள். அன்பெனும் பெருங்கடல் அவளுள் ஓடி அமைதியை தந்து அனைத்து சிதைந்த அருவருப்பான காட்சிகளையும் கழுவி விடுகிறது. மேல் கூறியதை ஒரு நாளில் பலமுறை உறுதிப்படுத்தி இரண்டு வார முடிவில் என் சகோதரி பரிசோதனைகள் மேற்கொண்ட பொழுது குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இருந்தது. கதிர்வீச்சு சோதனையிலும் நோய் நீங்கி விட்டதாக காட்டியது. இதற்கு எதிராக சான்றுகள் அமைந்தாலும் தளராமல் உண்மையாக உறுதிப்படுத்துவதன் மூலம் உங்களுடைய பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்கும். உங்கள் எண்ணம் உறுதிப்படுத்துவதை மட்டுமே செய்யும். நீங்கள் எதையாவது மறுக்கும் போது கூட மறுப்பை உறுதிப்படுத்துகிறார்கள். ஒரு உறுதிமொழியை மீண்டும் மீண்டும் கூறுவதாலும் நீங்கள் சொல்வதை ஏன் சொல்கிறீர்கள், எதற்காக சொல்கிறீர்கள் என்பதை அறிந்தால் மனது விழிப்புணர்வுடன் இருந்து அதை உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறது. ஆழ்மனதில் உங்களை திருப்திப்படுத்தும் வகையில் ஒரு எதிர்வினை கிடைக்கும் வரையில் உண்மைகளை மீண்டும் மீண்டும் கூறுங்கள். அடுத்து விவாதம் செய்யும் நுட்பம். நம் மனதோட இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை, அந்த தொடர்பை வந்து விவாதம் செய்யும் நுட்பம். விவாதிக்கும் முறைதான் இந்த வழியாகும். மனம் மற்றும் ஆன்மீக சிகிச்சையில் முன்னோடியாக திகழ்ந்த மெயினை சார்ந்த டாக்டர் ஃபீனியஸ் ஃபேர்ஹஸ்ட் குவிம்பி அவர்களின் வழிமுறைகளிலிருந்து இம்முறை கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நியூயார்க் நகரத்திலுள்ள தாமஸ் கொரோவெல் கம்பெனியால் வெளியிடப்பட்டு ஹொராசியோ ட்ரெஸ்ஸர் அவர்களால் திருத்தப்பட்டது. இந்த புத்தகம் உங்கள் நூலகத்திலும் கிடைக்கும். அவரது பிரார்த்தனை சிகிச்சையால் நோயாளிகளுக்கு கிடைத்த குறிப்பிடத்தக்க பலன்களை பற்றிய செய்தித்தாள்களில் பதிவானதை இந்த புத்தகம் வழங்குகிறது. குவிம்பி பைபிளில் பதிவு செய்யப்பட்ட பல குணமாக்கும் முறைகளை உபயோகித்தார். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் குவிம்பியால் உபயோகப்படுத்தப்பட்ட விவாத முறை ஆன்மீக வாதங்கள் கொண்டது. ஒரு நோயாளிக்கு அவன் நோயின் காரணம் அவன் மனதில் இருக்கும் தவறான நம்பிக்கைகள், பயங்கள் மற்றும் எதிர்மறையான பதிவுகளால்தான் என்று நம்ப வைத்தார். உங்கள் மனதில் முதலில் தெளிவாக காரணங்களை ஆராய்ந்த பிறகு அந்த நோயாளிக்கு அந்த நோய் ஏற்பட காரணம் ஆழ் மனதில் பதிந்திருக்கும் சிதைந்த மற்றும் எதிர்மறையான எண்ணங்கள் அவரது உடலில் உருவாவதால் தான் என்று விளக்கம் அளியுங்கள். வெளிப்புற சக்தி மற்றும் காரணங்களால் அது நோயாக உருவம் கொண்டுள்ளது. அதனை மாற்ற எண்ணங்களை மாற்றினால் போதுமானது. அனைத்து நோய்களும் குணமாக அடிப்படை காரணம் நம்பிக்கையில் ஏற்படும் மாற்றம்தான் என்பதை நோயாளிக்கு விளக்குங்கள். மேலும் இந்த ஆழ் மனதே உடலையும் அதில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் உருவாக்குகிறது. அதனால் அதில் ஏற்படும் எந்த கோளாறையும் அதுவே குணமாக்கும். அது இந்த கணத்திலும் தன் வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுங்கள். உங்கள் மனதின் நீதிமன்றத்தில் இந்த நோய் மனதின் நிழல் என்றும் அதில் பதிந்துள்ள ஆரோக்கியமற்ற காட்சிகளால் தான் உருவானது என்றும் விவாதம் செய்யுங்கள். உங்கள் உடலின் அனைத்து உறுப்புகளையும் கனக்கச்சிதமாக உருவாக்கிய உங்களுக்குள் இருக்கும் குணமாக்கும் சக்தியின் தரப்பில் வாதாட அனைத்து ஆதாரங்களையும் சேகரியுங்கள். பிறகு உங்களுக்காகவோ உங்கள் தரப்பில் இருக்கும் நோயாளிக்கு சாதகமாகவோ வாக்களியுங்கள். நோயாளியை நம்பிக்கை மற்றும் ஆன்மீக புரிதல் கொண்டு விடுதலை செய்யுங்கள். உங்களது மனதின் மற்றும் ஆன்மீகத்தின் காட்சிகள் ஏராளம். ஒரே ஒரு மனது இருப்பதால் நீங்கள் உண்மை என்று உணர்வது நிஜமாகும்.